சற்று முன்பு பாஜகவின் ஆளுநராக இணைந்து போட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டம், ஓபிஎஸ் அதிரடியாக ஆளுநர் பதவிக்கு அழகாக அமருகிறாரா என்பதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் செய்யாமல் பார்ப்பது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரிதலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். பாஜகவில் இணைந்து ஆளுநராக வேண்டிய திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிமுக போயும் போயும் தற்போது விஜயை அழைக்க திட்டத்தை கூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஜெயக்குமார் அவர்கள் நாங்கள் கூட்டணிக்கு அழைக்கவில்லை அப்படின்ட்டு. ஏண்டா சும்மா இருந்து சொரிஞ்சு விட்ட கதையா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் அரசியலுக்கு இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி பேச வச்சதே நீங்க தானடா. சும்மா இருந்த பேனரெல்லாம் கிழிச்சு எல்லாத்தையுமே பண்ணது நீங்க தான். ஸோ எதிரிக யாரும் உருவாகிறதில்ல. சிவாஜி படத்தில் சொல்கிற மாதிரி தான் நாம தான் உருவாக்குறோன்ற மாதிரி எங்கேயோ அவன் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு போயிருப்பான். அதை விட்டுட்டு சொரிஞ்சு விட்டு அரசியல் பேசி சர்க்கார் படம் வந்து என்னென்ன பிரச்சனைகள் ஆனது, என்னென்ன மாதிரியான கள நிலவரங்கள் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன், ஓகேங்களா? கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து உறுதியாக வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பாஜகவோடு இணைந்து நிச்சயமாக ஆளுநராக வேண்டிய அனைத்து விதமான பொறுப்புகளையும் ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொள்வார் அப்படின்ற மாதிரியும் நமக்கு தகவல்கள் அவ்வப்போது வந்து கிசுகிசுக்கப்பட்டு கொண்டு வருகிறதை அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவோம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், பாஜகவுடைய அனைத்து விதமான சூழ்ச்சிகளும் சேர்ந்த ஒரு ஒருமித்த கருத்தாகத்தான் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையிலே இப்படியே போனால் நிச்சயமாக பல்வேறு விதமான மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்ற ஒரு தாட்டையுமே கூட நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம், என்ன மாதிரியான நிகழ்வுகளின் அடிப்படையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பாரதிய ஜனதா கட்சியோடு வந்து பார்த்தீங்கன்னா இணைந்து ஆளுநராக வேண்டிய திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்த நம்முடைய ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முயன்று கொண்டிருப்பதாக தகவல்கள் என்பது ஒரு சில புறம் அரசல் புரசலாக நமக்கு கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அதை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஸோ பாஜகவோட இணைந்து அவர் ஆளுநராக ஆகிறது, ஆளுநராக வந்து ஆகாமல் போகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட விருப்பம் சொல்ல. It's wait and watch.